Welcome to V STAR BUILDERS, Thirunagar, Madurai. இன்றைக்கு இந்த காணொளி மூலியமா நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பண்ணை நிலங்களை தவணை முறை திட்டத்தில் தங்களின் பெயரில் பதிந்து கொள்வது எப்படி, அத்திட்டங்களுடைய விளக்கம் என்னென்ன, அதை நான் ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோ மூலியமாக நம்ம பார்ப்போம். தவணை முறை திட்டத்தில் பண்ணை நிலங்கள். இந்த இடம் அமைஞ்சிருக்கிறது மதுரை மாவட்டம் திருமங்கலம் தாலுகா, village Sathangudi, bit two. Thirumangalam Usilampatti ரோடை ஒட்டிய பகுதி தான் சாத்தங்குடி. அதோட எக்ஸ்டென்ஷன் தான் புள்ளமுத்தூர் வில்லேஜ். அது அருகாமையில் புள்ளமுத்தோட எக்ஸ்டென்ஷன் தான் சாத்தங்குடி பிட் டூ, அதில் வரும். இந்த தவணை முறை திட்டத்தை ஒரு மூணு விதமாக பிரித்து மக்களுக்கு கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். இடங்கள் எல்லாமே ஆல்ரெடி ரிஜிஸ்டர்டு எங்ககிட்ட இருக்கும். சொந்த ஆஃபீஸு, சொந்த இடங்களை கொண்டு தான் இந்த திட்டங்கள் உருவாக்கப்படுகிறது. ஒரு மூணு விதமான திட்டங்கள் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஃபர்ஸ்ட்டு பத்தாயிரம் சதுரடி இருபத்தி மூணு சென்ட் வரும். மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரோடு இன்க்ளூடிங் தான், இருபத்தி மூணு சென்ட்டுக்குள்ளே தான் ரோடும் வரும். இதோட பிளாட் காஸ்ட் வந்து இருபத்தி மூணு சென்டோட ரேட்டு மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம். அதில் முன்பணமாக ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வாங்கிக்கிட்டு அந்த அதுக்குண்டான பிளாட் நம்பரை மென்ஷன் பண்ணி அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருவோம். Balance amount two point six லேக்ஸை அவங்க எத்தனை மாதத்தில் வேணாலும் அவங்களுடைய convenient, maximum fifty two months இதை ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்றோம் அவங்க பேரில். அதே மாதிரி திட்டம் ரெண்டு, முன்பணம் எனக்கு அவ்வளோ தூரம் இல்லை, நான் ஸ்கீம்லேயே கட்டுறேன் அப்படின்னா என்டையர்லி ஸ்கீம் ப்ராஜெக்ட் இது செவன்ட்டி மந்த்ஸ் வரும். சிக்ஸ்டி தௌசண்ட் வீதம் ஃபோர் பாயிண்ட் டூ லேக்ஸ் அவங்க கட்டின பிறகு அவங்க பணத்தில் அவங்க பதிந்து கொள்ளலாம். இது வந்து சர்வே நம்பர் போட்டு கொடுத்துருவோம். இந்த சர்வே நம்பருக்குள்ளே வரும். ஏன்னா இதுக்குள்ளே ரெடி கேஸ் பிளாட்டும் வித்துட்ருக்கு, அதனால தான். திட்டம் மூணு அப்படி அது என்னென்னா, நான் ஆறு ஆறாயிரம் கட்ட முடியாது, எழுபது மாதம் எனக்கு அதிகம்னு நினைக்கிறவங்க ஒரு அறுபது மாதம் ஐயாயிரம் வீதம் கட்டிட்டு மீதி உள்ள பணத்தை இடையிடையோ இல்லை பதிவும் போல கட்டி அவங்க பேரில் பதிஞ்சுக்கலாம். நம்மளுடைய நோக்கம் என்னென்னா அனைவருக்கும் ஒரு பண்ணை நிலங்கிறது தான். இந்த பண்ணை நிலத்தில் ஒரு ஒரு பிளாட் வாங்குவாங்க, ரெண்டு பிளாட் வாங்குவாங்க, ஒரே பேரில் நாலு பிளாட்டு கூட வாங்குவாங்க. நாலு பிளாட்னா கிட்டத்தட்ட ஒன் ஏக்கர் நியர்லி வந்துடும். ஸோ அதுக்குண்டான டிஸ்கவுண்ட்டும் நம்ம கொடுத்துட்றோம். நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொல்லிட்டு இந்த இதில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு twenty twenty five years experience இருக்குது நமக்கு. இப்போ எல்லாமே இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ், டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணது, ஃபாரினில் ஒர்க் பண்ணது எக்ஸ்பீரியன்ஸ். இங்கே ஒரு அறுபதாயிரம் கஸ்டமரை, ஹாப்பி கஸ்டமரை உருவாக்கியிருக்கோம். அதன் அடிப்படையில் தான் இந்த திட்டங்கள் உருவாக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டுருக்கோம். என்ன இந்த நம்ம இடத்துல இருந்து ஒவ்வொரு திருமங்கலம் பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், என்ஆர்எம் ஸ்கூலாக இருக்கட்டும், ஃபோர்வே ட்ராக்காக இருக்கட்டும், எவ்வளவு டிஸ்டன்ஸ் சொல்லிட்டு போட்டிருக்கோம்.
ஃபர்தராக வளர்ச்சி திட்டங்கள் இதில் என்னென்ன வருது, இந்த ஏரியா அருகில் என்னென்ன வருதுங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம இடங்கள் வாங்குறது எதுக்கு? பிற்காலத்தில் நம்ம சந்ததிகளுக்கு வந்து நல்ல மென்மேலும் வளரணும், ஒரு ஒன் இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் நல்லபடியாக வளரணுங்கிற நோக்கத்தில் தான். அப்போ வளர்ச்சி திட்டங்கள் எந்த பகுதியில் வருதோ அந்த பகுதியில் தான் நாங்கள் இது மாதிரி திட்டங்கள் அமைக்கிறோம். நாங்கள் பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே எங்கள் பேரில் பதிஞ்சுக்கிட்ட இடம் தான் இது. இப்போ ப்ராஜெக்ட் கொண்டு வர என்ன காரணம்? மெட்ரோவாக இருக்கட்டும், எய்ம்ஸாக இருக்கட்டும், மதுரை கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையாக இருக்கட்டும், அந்த தேசிய நெடுஞ்சாலை ஃபோர்வே ட்ராக் ஆகிறது இருக்கட்டும், ring road second ring road வருது, மதுரையோட செகண்ட் ரிங் ரோடாக இருக்கட்டும், எல்லாமே இந்த திருமங்கலத்தை மையம் கொண்டு தான் இருக்கிற காரணத்தினால இப்போ இந்த பண்ணை நிலங்களை நம்ம மக்களுக்கு எளிதான ஒரு தவணை முறை திட்டத்தில் நம்ம வழங்குறதுக்கு முன் வந்திருக்கோம்.